இவ்வளவு குளகுளப்பான திரவத்தை ஆல்ரெடி ஸ்டாக்ல வைத்து இவனை எப்ப வெளியே தள்ளணும் நினைக்கிறானோ உடைச்சு விட்டு போறான். உடைச்சவன அந்த வழுவழுப்பான அந்த திரவத்துல பளிச்சு வலிக்க முடியாந்துறான். என்ன செட்டிங் சுப்ஹானல்லாஹ், என்ன அதிசயம், என்ன அற்புதம். நம்மளுக்காக நம்மளை வெளியே கொண்டு வருவதற்காக வேண்டியும் அவள் அந்த வேதனையை குறைக்கிறதுக்காக வேண்டியும் இந்த மாதிரி எல்லாம் அவ கோபத்துல நசுக்கி சாவடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியும் இவ்வளவும் பண்ணுனா அல்லாஹ் எங்கேங்கிறான். டேய், என்றைக்கு நீ அல்லாஹ்வை பயந்து இந்த வணக்க வழிபாடுகளை செய்யவில்லையோ, தொழுகையின் பக்கம் கவனம் செலுத்தவில்லையோ, நோன்பு நோக்கவில்லையோ, உனக்கு விதியாக்கப்பட்ட சக்காத்தை கொடுக்கவில்லையோ, அப்புறம் நீ அல்லாஹ்வை நம்புற? அல்ல பேயம் பைத்தியக்காரன பாரு, வேடிக்கை பார்க்கிறவனா பின்னி எடுத்துட மாட்டான். இன்ன பாட இவ்வளவு பெரிய ஆட்களை தந்த என்கிட்ட வந்து விளையாடுறியடா பாவி, நான் என்னடா கேட்கிறேன் உன்கிட்ட, என்ன கேட்கிறேன் உன்கிட்ட? இருபத்தி நாலு பள்ளியில கிடக்குறானா? வேற வேற மார்க்கத்துல எதிர்பார்க்கிற மாதிரி அல்லாஹ் உன்கிட்ட கேட்கிறானா? தலைகீழ உருண்டுன்னு சொல்றானா? காலை மேல நீட்டி தவம் செய்யணும்னு சொல்றானா? ஈரத்துணை சுத்திக்கிட்டு நடபா நடபயணம் போடணும் உன்கிட்ட சொல்றானா? அழகு குத்திக்கன்னு சொல்றானா? நிர்வாணமா ஓடணும்னு சொல்றானா? கல்யாணம் பண்ணான்னு சொல்றானா? திங்காதன்னு சொல்றானா? என்னத்தை உன்கிட்ட கேட்கிறான்? இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷம், ஐந்து இருபத்தஞ்சு நிமிஷத்தை கேட்கிறான். பாவி, இவ்வளவை மன்னிப்பிட்டு ஒரு இருபத்தைந்து நிமிடத்தை அந்த இறைவனுக்காக உன்னால் ஒதுக்க முடியலன்னா நீ செய்யற சின்ன காரியம் நீ இறைவனை நம்புறியா உண்மையிலப்ப? இந்த பள்ளிவாசல் பத்து மாசம் சோழபுரத்துக்கு இருக்கிற பள்ளிவாசல், நீங்க எல்லாரும் முஸ்லிம்களா வாழ்ந்தால், ஒவ்வொரு பகுதியில வாழ்ந்தவர்களும் ஒழுங்காக நடந்தீர்களே ஆனால் இது தாங்குமா அந்த பள்ளிவாசல்? அப்ப நம்ம நடிக்கிறோம் நடிக்கிறோம். இதல்ல இறை நம்பிக்கை. இறைவன் இருக்கிறான்னு நம்புனா நம்புற மாதிரி நம்புங்க. ஒரு போலீஸ்காரன் அவன் பார்த்துட்டு இருக்கிறான், அவனை வச்சுக்கிட்டு சாராயம் காய்ச்சுவான் எவனாச்சு? ஐயா இருக்காரு, ஐயா இருக்காரு, ஐயா இருக்காரு, ஐயா பெரிய ஆளு, சாராயம் காய்ச்சிக்கிட்ட என்ன பண்றான்? சாராய கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்ட ஐயா இருக்காங்களே, எஸ்பி ஐயா இருக்காங்களே அப்படிங்கிறான். பக்கத்துல நிக்கிறாரு அவரு. காய்ச்சுவேடா அப்படி? அப்ப நீ என்ன பண்ற? எப்ப காய்ச்சுவ? இந்த எஸ்பி ஐயா வெளியூர் போயிட்டா காய்ச்சுவ. அப்ப அல்லாவே அப்படிதான் நினைக்கிறேன், அல்லா வெளியூர் போயிட்டான், நம்ம பள்ளிவாசல் யாரு தெரிய போகுது, நம்ம பள்ளிவாசல் போனா என்ன, போவாட்டி என்ன, வாரத்துல ஒரு நாள் போய் ஏமாத்தி என்ன நினைக்கிறியா? அப்ப உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்கள். அல்லாஹ்வை நம்பிய நெசமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை வேற மாதிரி மாறிவிட வேண்டும். கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது, திருமணம் முடிக்கும் பொழுது நீங்கள் வரதட்சணை வாங்காதீர்கள், கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாருடைய கட்டளை? இந்த டபுள்ஸ் போவாது என்று அரசாங்கம் சொன்னா டபுள்ஸ் போக மாட்டேங்கிற, ஹெல்மெட் போட்டுட்டு போனா உடனே செய்யற, ஆறு புக்கு இல்லாம வண்டி ஓட்டாதானே ஓட்ட மாட்டேங்கிற, குடிச்சுக்கிட்டு வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு அதை ஃபாலோ பண்ண ரெடியா இருக்கிற, பொது இடத்தில் புகைப்பிடிக்காதன்னா போலீஸ் கொண்டு ஒழிக்கிற, ஏண்டா எவன் எவன் போடுற சட்டத்துக்கெல்லாம் கட்டுப்படுற நீ, உன்னைய படைத்தவன், உனக்கு ரிசுக்கு தர்றவன், உன்னை வளர்த்து ஆளாக்கியவன், நீ தப்பு செய்தால் நாளைக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடியவன், அவன் சொல்றான் வாங்காத குடு, பெண்ணிடத்தில் வாங்காத குடு, இல்லைன்னா நடக்கிறது வேறங்கிறான். ஒரு தூதரை காட்டி வழிகாட்டி இருக்கிறான். ஊரையும் கூட்டி வச்சு, ஜமாத்தையும் கூட்டி வச்சு, முத்தவள்ளியும் வச்சு, அஜத்தையும் வச்சுக்கிட்டு அல்பாத்தியான்னு சொல்லி வாங்குறிய பாவி, நீ அல்லாஹ் நம்புறியாப்ப? உனக்கு முன்னாடியே நாற்பது வயசு கண்ணிகள் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்களே, அதை பார்த்துட்டு வாங்குற. ஒரு ஓடி போயிட்டான்னு சொல்ற, ஓடி போனதுக்கு யார் காரணம்? காலா காலத்தில் நடக்க வேண்டிய காரியம் நடந்தா ஓடி போயிருப்பாளா? உன்னுடைய காரணம், நீ காரணம். பாப்பா சொன்னாரு, உமா சொன்னாருங்கிற கேட்டா என்னது? இதுல ஒரு வேதனை என்ன தெரியுமா? ஒரு சகோதரர் போன் பண்ணாரு இன்னைக்கு, சோழபுரத்துக்காரர், துபாயில இருந்து. எங்க ஊர்ல Thowheedh சகோதரர்கள்லாம் மத்த எல்லாம் கரெக்டா பேசுறாங்க, இந்த விஷயத்தை ஒண்ணு வாங்கி போட்டு உமா சொன்னாங்க, பாப்பா சொன்னாங்கிறாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கன்றாரு. போன் பண்ணி மத்தியானம் எங்க ஊர்ல நடக்குன்னார். உங்க ஊரை சேர்ந்த ஒரு சகோதரர் துபாயில இருந்துகிட்டு எல்லாம் Thowheedh பேசுறாங்க, அல்லா அல்லா அப்படிங்கிறாங்க, தர்கா கூடாது, சந்தனம் கூட கூடாதுங்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. கத்தம் பாத்தியாலாம் வேணாங்கிறான். அந்த கத்தம் பாத்தியா வேணான்னு சொல்லுவது அல்லாவுக்கா வேணாங்கிறியா, உனக்கு மிச்சமாவதுன்னு வேணாங்கிறியா? கத்தம் வேணா காசு செலவாகும், பாத்தியா வேணா காசு செலவாகும், இல்லைன்னா காசு மிச்சம், அதுக்கு சொல்றியா? நீ அல்லாவுக்கு சரியா? அல்லாவுக்காகத்தான் நீ வாங்க கத்தம் வேணான்னு சொன்னால் வரதட்சணை வாங்காம இருந்து காட்டு. நீ இப்படி வாங்க வரதட்சணை வாங்குவே? அம்மா சொன்னாலும் முடியாதுன்னு சொல்லு, அப்பன் சொன்னாலும் முடியாதுன்னு சொல்லு, ஊர் சொன்னாலும் முடியாதுன்னு சொல்லு. ஊர்லயே உனக்கு திருமணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்களா? ஏன்ட்ட வா, எங்கள்கிட்ட வா, எந்த ஜமாத்து வேண்டியதில்லை. ஒரு ஆண் திருமணம் செய்வதற்கு தந்தையுடைய சம்மதமோ தாயுடைய சம்மதமோ ஜமாத்து சம்மதமோ ஊர் சம்மதமோ தேவையில்லை. நீ வரதட்சணை வாங்கினா தான் புக்கு தருவோங்கிறாங்களா? அந்த புக்கு எனக்கு தேவையில்லை, அந்த புக்கில் நான் இடம் பெறணும். வலது கையில தருவான் அல்ல. நம்முடைய ரெக்கார்ட்லாம் எழுதி இருக்கிற கிதாபக்க பண்றான் புஸ்தகத்தை அல்ல தூக்கி வீசுவான். நினைச்சிட்டு ஒண்ணு தெரியாது நினைக்கிறீங்களா? அவன் சொல்லுவான், புஸ்தகத்தை வாங்கிட்டு சொல்லுவான், மாலி காதல் கிதாப், இது என்னடா புஸ்தகம் இது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன், ஒரு சின்னதை விட மாட்டேங்குது, ஒரு பெருசை விட மாட்டேங்குது. இல்ல அகசாகா புள்ளி விவரத்தோட எழுதி வச்சிருக்குங்கிறானா. யாரு? புஸ்தகத்தை கையில வாங்கிக்கிட்டு நம்ம பேசுவோம், அல்லாஹ் ஒரு புஸ்தகம் தருவானே, அதில் நீ எந்த இடத்துல எந்த கையில வாங்க போற? வலது கையில வாங்க போறியா, இடது கையில வாங்க போறியா? வரதட்சணை வாங்கினால் உனக்கு புஸ்தகம் இடது கையில தான். இடது கையில வாங்கினால் என்ன அர்த்தம்? இடது நீட்டு அந்த கையன்று அல்லாஹ். இடது கையை நீட்டுனா அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி, யாருக்கு இடது கரத்தில் அல்லாஹ் கிதாபை கொடுக்கிறானோ, புத்தகத்தை கொடுக்கிறானோ, பதிவேட்டை கொடுக்கிறானோ, அவன் சொல்லுவான், ஹாவு முக்ரவு கிதாபியா, இந்த புத்தகத்தை பாருங்கப்பா, என்னப்பா இப்படி ஆயிடுச்சப்பா சொல்லுவான். ஹாவு முக்கு இன்னி லனத்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா யாழைத்தஹா காணத்தில் காலியா ஹலக்கா அன்னி சுல்தானியா. உளுந்து என்ன சொல்லுவான்? போச்சே, என் லைஃபே போச்சே, எல்லாத்தையும் இழந்துட்டேனே. உடனே அல்லாஹ் சொல்லுவான், ஹுது பிடிங்கள் அவனை. புஸ்தகத்தை கொடுத்து விட்டு புலம்பவும் சொல்லிவிட்டு மலக்களுக்கு ஹுது பிடியுங்கள் அவனை, புகுல்லூஹு விலங்கிடுங்கள், சங்கிலியால் பிணையுங்கள், எழுபது முழம் கொண்ட சபூன திரான் பொசுலுக்கு, எழுபது முழம் கூட சங்கிலியால் பிணித்து இழுத்துட்டு போய் நரகத்தை தள்ளுங்க அவனை என்று சொல்ற நிலைக்கு உனக்கு வேணுமா? அல்லாவை பயந்து இந்த காசுக்காக வேண்டி, அற்ப உலக லாபத்திற்காக, ஐம்பதனாயிரம் ரூபாய் பணத்திற்காக, இருபத்தஞ்சு பவுன் நகைக்காக, ஒரு அரபு நாட்டு விசாவுக்காக, ஒரு வீட்டுக்காக, ஒரு காருக்காக வாங்கிருவியா நீ? ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்துவியா? விபச்சாரத்துக்கு காரணமா இருப்பியா? பெண்கள் தற்கொலைக்கு காரணமா இருப்பியா? சிந்தித்து பார்க்க வேண்டும். தாய் சொன்னாலும் கேட்கக்கூடாது. இந்த விஷயத்தில் எவன் என் தாய் சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று நினைக்கிறானோ அவன் தான் இறை நம்பிக்கை உள்ளவன். லா தாஅத லி மக்லூக்கின் ஃபீ மாசியத்தில் ஹாலிக். படைத்த இறைவனுக்கு மாறு செய்கிற விஷயங்களில் பெற்றோருக்கு கட்டுப்படக்கூடாது. இந்த காசு தான் சோதனை. இதுதான் அல்லாஹ் வைக்கிற டெஸ்ட். காசுல நீ எப்படி இருக்கிற, அதுல உளுந்து அவ்வளவு முடிவு. இப்ப காசு தான் முக்கியமான அளவுகோல். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி வரதட்சணை வாங்கி வாங்கி ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணக்காரன் எல்லாம். ஒரு செகண்டுங்க, உலகத்தை புரட்டி பார்க்கணும், நம்ம சமுதாயத்தை பார்க்கணும். ஒரு நல்ல செய்தி, சோழபுரத்துல Thowheedh திருமணத்திற்கு ஜமாத் தடை கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில ஊர்ல வரதட்சணை வாங்கணும்னு புத்தகம் தர மாட்டாங்க. நல்ல செய்தி, அழகான ஜமாத், நல்ல செஞ்ச யாருனாலும் பாராட்டுவோம். சரி, அப்ப இந்த பொருளாதாரத்திற்காக நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். கோடீஸ்வரனாக படுத்தவர்கள் காலையில் ஓட்டாண்டியாக ஆன வரலாறுகள் கண் முன்னாடி நிற்கிறது. ஒரு காலத்துல பர்மாண்டு போனார்கள், ரங்கூனுக்கு நம்ம நம்ப மாட்டோம்லாம், ரங்கூனுக்கு போனார்கள், பர்மாவில் போய் சம்பாதித்தார்கள். ஜப்பான்காரன் போட்டாங்க உண்டு, உடுத்தன வேட்டியும் ஆல்மாவும் சேர்ந்தாங்க. எங்கடா உன் தொழிற்சாலை, எங்க உன் மில்லுலாம், எங்க உன்னுடைய கடை நிறுவனங்கள்லாம் எங்க? ராத்திரி படுக்கும் பொழுது கோடீஸ்வரன், அப்புறம் வந்து பார்த்தா பிச்சைக்காரன் அகதி முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்கான். பாத்தீங்களா இல்லையா? இலங்கைக்கு போய் சம்பாதிக்க போனீர்கள், ராத்திரி படுத்தா பணக்காரனா, காலையில பார்த்தா மண்டபம் அகதி முகாம்ல நிக்கிறான். விடுதலை புலிகள் ஒரு கெடு வச்சா டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ்ல முஸ்லீம்லாம் வெளியேறிட்டான். போட்டது போட்டாப்புல சொத்தை போட்டு சொத்தை போட்டு வியாபாரத்தை போட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு ஓட்டாண்டி ஆக்குறதுக்கு? பெருட்டி அடிச்சிருவான்ல. ஒரு காலத்தில ஒண்ணுக்கும் லாயக்கில்லாத பூமி என்று ஒதுக்கப்பட்ட பூமி பாத்தீங்களா? அந்த பாலைவனத்துல புல்லும் முளைக்காது, பூண்டும் முளைக்காது, ஒட்டகத்தையும் பேரிச்ச பழத்தை தவிர ஒரு மண்ணு கிடையாது.
எதுக்கும் உதவாத பூமி, சும்மா கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலப்பரப்புக்குள்ள அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான், அதை நோக்கி உங்களை ஓட வைக்கிறான். தட்டிட்டானா? அடே பணங்காசெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ரிஸ்கா வந்துடுறான். உன்னைய படைக்க முந்தி உன் ரிஸ்க் வாங்கி வரதட்சணை வாங்கி பணக்காரன் நினைக்கிறியா? உன்னைய பணக்காரனை ஆக்குறது இல்லைன்னு எல்லாம் முடிவு செய்து விட்டால் நீ கோடானு கோடி வரதட்சணை வாங்கினாலும் வாங்கி விட்டு அடுத்த நாள் நீ பிச்சைக்காரன் தான், டவுட்டே கிடையாது. எத்தனை பேர் எனக்கு தெரியுமே, பெண்ணு விட்ட வரதட்சணை வாங்குறான், காலையில பார்த்தா மளிகை கடைக்கு ஐம்பதாயிரம் பாக்கி, பந்தல் போடணும் பத்தாயிரம் ரூபாய் பாக்கி, முடிஞ்சு போச்சா கதை. எங்க கூட நிப்பாட்டிட்டான், உங்களை வாங்கின என்னடா ஆச்சு? வரதட்சணை வாங்கி ஃபேக்டரி போட்ட.